அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜிக்கேவும் ஒரு அச்சுறுத்தல் இருந்திருக்குங்க. இப்போதான் அந்த வைரலாக வந்துட்டு இருக்கு. செய்தி சேனல்ல வரவே இல்லைங்க. ஆகஸ்ட் 31ஆம் தேதி நம்ம பிரதமர் சைனாவுக்கு SCO சமிட்னு ஒரு மீட்டிங் அட்டன் பண்ண போயிருந்திருக்காரு. ரஷ்ய அதிபர் புதின் கூடவும் காரில் ஒன்றா பயணம் செஞ்சார். புதினுக்கும் நம்ம மோடிஜிக்கும் மிகப்பெரிய ஒரு நட்பு இருக்குன்னு நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். மோடிஜி வந்து SCO summit attend பண்ண போன அதே தேதியில் ஆகஸ்ட் 31ஆம் தேதியிலேயும் வங்கதேசத்தில் ஒருத்தர் மர்மமான முறையில் இறந்து கிடக்காரு, ஜாக்சன் சொல்லி ஒருத்தர். அவருடைய உடலை அமெரிக்க அதிகாரிகள் உடனே அதை கைப்பற்றி எடுத்துட்டு போயிட்டாங்க. இதுக்கும் அதுக்கு என்னடா சம்மந்தம்னு கேட்குறீங்களா? சம்மந்தம் இருக்குங்க. நம்ம மோடிஜியை கொலை பண்ணுறதுக்கு அந்த ஜாக்சன் திட்டம் போட்டு இருந்திருக்கான். அவனோட பிளானை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய உளவுத்துறையும் ரஷ்ய உளவுத்துறையும் அவனோட திட்டத்தை முறியடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். புதின் அவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு, ஜாக்சன்றவன் பிளான் போட்டிருக்கான் அப்படின்றத ரஷ்ய உளவுத்துறை மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அவர் தான் மோடியை அந்த மீட்டிங் அட்டன் பண்ண தன்னுடைய கார்லேயே கூப்பிட்டுட்டே போயிருந்திருக்காரு. அந்த மீட்டிங் அந்த காரில் தான் நடந்ததா சொல்றாங்க. நம்ம பாரத பிரதமர் வந்து இந்தியா வந்துட்டாரு. நியூ டெல்லியில ஒரு மீட்டிங் அட்டன் பண்றாரு. அந்த மீட்டிங்ல வந்து பேச ஆரம்பிச்ச உடனே அனைவரும் கை தட்டுறாங்க. அந்த கை தட்டும் போது மோடி அவர்கள் சிரிக்கிறார். சிரிச்சுட்டு என்ன கேட்கிறாருன்னா, நான் சைனாவுக்கு போனதை நினைச்சு நீங்க கை தட்டுறீங்களா, சைனாவிலேருந்து திரும்பி வந்துட்டேன்றதுக்காக கை தட்டுறீங்களா அப்படின்னு கேட்டவுடனே அங்க மீட்டிங்ல இருந்தவங்க ஃபுல்லா ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க, என்ன எதுக்காக இந்த மாதிரி ஒரு வார்த்தை விடுறாருன்னு. ஆனா இப்போ ஒவ்வொரு செய்திகளை பார்க்கும்போது இது 100க்கு 100% நம்ம மோடியோட உயிருக்கு பெரிய அச்சுறுத்தல் இருந்திருக்கிறது நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம ராமபிரானுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் தான் மிகப்பெரிய நண்பர். அதே போல் நம்மளுடைய மோடிக்கு மிகப்பெரிய ஒரு ஆஞ்சநேயர் யாருன்னு சொன்னால் நம்ம புதின் தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ பெரிய அச்சுறுத்தல் இருந்தும் நம்ம மோடியை நமக்கு பத்திரமா மீட்டு கொடுத்துருக்காருல, அவருக்கு ஒரு சல்யூட்டுங்க.